வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து 4 மடிப்பாக மடித்து ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து நார்மலாக கட் பண்ணுறது மாதிரி இல்லாமல் நான் வந்து இதை மாற்றி மடித்து போட்டு கட் பண்ண போகிறேன். இப்போது வந்து இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா மேலே நல்ல பக்கம் வித்தியாசமாக இருக்குது, உள் பக்கம் வித்தியாசமாக இருக்குது. அதை நம்ம எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து காமிக்கிறேன். இப்போ ஒரு விளிம்பு பக்கத்தை நம்ம வந்து விட்டுறலாம், இன்னொரு விளிம்பு பக்கத்தை வந்து அப்படியே பிடிச்சிட்டு ரெண்டாக மடிச்சுக்கிடணும். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸுக்கு மடித்து காமிச்சிருப்பேன். இப்போ இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து குறுக்க மடிக்க போகிறோம். இப்போ இதை அகலத்தை அப்படியே ரெண்டாக மடித்து போட போகிறோம். ஒரு மடிப்பு பக்கத்தில் நம்ம மார்பு சுற்றளவுக்கு தேவையான அளவை இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்ட போகிறோம். இப்போ நம்ம மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, இது வந்து 2 2 4 மடிப்பாட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்து நமக்கு தேவையான அந்த மார்பு சுற்றளவை வந்து அளந்துக்கிடணும். தையலுக்கும் தேவையான அளவுக்கும் எக்ஸ்ட்ரா விடுவோம் இல்லையா, அந்த கிளாத்துக்கும் சேர்த்து அளந்துக்கிடணும். நான் வந்து ஒரு 11.5 இன்ச்சுக்கு இந்த இடத்துல இந்த மடிப்பு பகுதியில் அளந்து போட்டிருக்கேன். எல்லா இடங்களையும் அந்த 11.5 இன்ச்சு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் கட் பண்ணணும். இந்த மடிப்பு வந்து அந்த டிசைன்லாம் இருக்கிறதுனால தெரியலை. இப்போ இந்த இடத்துல தான் மடிப்பு பகுதி இருக்குது. கீழே 2 மடிப்பு இருக்குது, மேலே 2 மடிப்பு இருக்குது. விளிம்பு பக்கத்தை தான் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். கரெக்டாக கவனிச்சு விடுங்க. இப்போ வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக கட் பண்ணி தைக்கலாம். இப்போ இந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணதுக்கு எதிர்பக்கத்தில் இருந்தது எல்லாமே கை கட் பண்ணக்கூடிய அளவு. இப்போ இதை வந்து அப்படியே நீள வாக்கில் ரெண்டாக மடிச்சிருக்கேன். அந்த மடிப்பை வந்து பிரித்து எடுத்துகிட்டு அப்படியே நீளமாக மடிக்கணும். நீளமாக மடித்ததுக்கப்புறமா நேரே பார்த்துட்டு எங்கேயுமே வந்து முன்ன பின்ன இருக்காமல் சரி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் இதை வந்து அந்த நீளத்தை ரெண்டாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி மடிச்சுடலாம். இப்போ மேலே இருக்குல்லையா மடிப்பு பகுதி, இந்த இடத்துல தான் நம்ம ப்ளவுஸோட உயரத்தையும் தையலுக்கும் சேர்த்து அளக்க போகிறோம். கீழே இருக்கக்கூடிய மடிப்பு பகுதியில் எக்ஸ்ட்ரா அளவுகள் இருக்கக்கூடியதை அப்படியே விட்டுறலாம். ப்ளவுஸோட உயரம் வந்து 14 இன்ச்சு தேவைப்படுது. அந்த 14 இன்ச்சு கூடால 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 16 இன்ச்சு மார்க் பண்ணணும். இப்போ மேலே அந்த 2 கிளாத் இருக்குது பாருங்கள், அது 16 இன்ச்சு அளவு வர்றது மாதிரி நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். மேலே இருக்க மடிப்பு பகுதி தான் நம்ம முன்பக்கம் கட் பண்ணுவோம், கீழே இருக்கிறது வந்து பின்பக்கம் கட் பண்ணுவோம். இப்போது இந்த உள்பக்கமாக இருக்கக்கூடிய கிளாத்து வந்து நல்ல பகுதி. இப்போ நான் மேலே மார்க் பண்ண போகிற கிளாத்து வந்து உள்பக்கமாக வரக்கூடிய பகுதி. இதை மெயினாக கவனிச்சுக்கிடுங்க. நம்ம லைனிங் போட்டு தைச்சோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, லைனிங்கில் தான் மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். ஆனால் இது சிங்கிள் கிளாத் அப்படிங்கும்போது நமக்கு அந்த மார்க் பண்ணக்கூடியது வந்து மேல் பக்கமாக நம்ம துணி உடுத்துனதுக்கப்புறமா மேலே வந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால் எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் வரக்கூடிய கிளாத்துக்கு எல்லாமே உள் பக்கத்துலேயே திருப்பி போட்டு மார்க் பண்ணுங்கள். அதுதான் எப்போவுமே ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த 16 இன்ச்சு அளவை இந்த எல்லா பக்கத்துலேயும் குறித்து மார்க் போட்டு வச்சு நீளமாக கோடு போட்டு விட்டுருக்கேன். இனி வந்து முன்பக்கம் அந்த நெக்கோட அகலம் 2.5 இன்ச்சு அந்த மடிப்பு பகுதியில் மார்க் பண்ணியிருக்கேன்.
அந்த முன்கழுத்தோட உயரம் வந்து 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த 6 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துலையே 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸு போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறமா அந்த நெக் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து 3.25 இன்ச்சுக்கு வெளிப்பக்கமாக மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து 5.5 இன்ச்சுக்கு நேரே கீழே வரைக்கும் கோடு போட்டிருக்கேன். அதில் பாதிலேயும் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே எடுத்திருந்த அளவு சரியாக இருக்கா அப்படிங்கிறத கீழே செக் பண்ணணும். இந்த இடத்துல வந்து நமக்கு மேலே எடுத்திருந்த அளவு அப்படியே வரணும். முன்ன பின்ன வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஆம்குள் பகுதியில் கைக்குழியெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக் வரும். அதனால சரியாக பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ அந்த வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய கிளாத்துலேயும் 5.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதையும் ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து ஆம்குள் ரவுண்டு வந்து நமக்கு எந்த அளவு போடலாம் அப்படின்னா, கொஞ்சம் பெரிய சைஸ் பாடியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.5 இன்ச்சு போடலாம். இவங்களுக்கு வந்து நான் ஒரு 1.25 இன்ச்சு தான் மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே ரவுண்டாக வரைஞ்சிருக்கேன். இந்த ரவுண்டு வந்து வளைவு எதுக்குள்ளே நிற்கணும் அப்படின்னா வெளிப்பக்கத்துலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு உள் பக்கமாகவே முடிச்சிடணும். அதுக்கு வெளியிலலாம் அந்த வளைவை அப்படியே கொண்டுட்டு வரக்கூடாது. அது வந்து நம்ம ப்ளவுஸ் உடுக்கும்போது கொஞ்சம் பிரச்சனை வரும். இப்போ அதில் உள்பக்கமாக ஒரு 1/2 இன்ச்சு அளவுக்கு கைக்குழிக்கு வந்து மார்க் பண்ணணும். இந்த கைக்குழி மார்க் பண்ணுறதும் அப்படி தான். அந்த ரவுண்டுக்கு உள்ளேயே நம்ம வந்து முடிச்சுக்கிடணும். அதுக்கு வெளிப்பக்கமாலாம் எக்காரணம் கொண்டு வரக்கூடாது. அது வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி இருக்கும். இனி வந்து மார்பு உயரத்தை நம்ம மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து நேரே எடுத்து வச்சுட்டு நான் வந்து 13 இன்ச்சு உயரத்தில் மார்போட சென்டர் உயரம் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த உள்பக்கமாக வந்து 1 இன்ச்சு குறைச்சி 12 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வெளிப்பக்கமாகவும் 12 இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்பு உயரத்துலேருந்து இந்த வெளிப்பக்கமாக ரெண்டு பக்கமும் வரக்கூடிய இடத்துல 1 இன்ச்சு அளவு கம்மி பண்ணி மார்க் பண்ணோன்னா போதும். இப்போ இந்த மார்க்கெல்லாம் அப்படியே ஒன்றா இணைச்சி வளைச்சி கோடு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம பட்டிக்கு கட் பண்ணக்கூடிய அளவு, அதுக்கு கீழே இருக்கக்கூடியது எல்லாமே. இப்போ நெக்கோட ரவுண்டு நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நெக்கோட ரவுண்டு இது வந்து நார்மல் எல்லாருக்குமே நம்ம கட் பண்ணுற மெத்தடு. இந்த வளைவுக்கு ஊடே வரக்கூடிய பகுதியில் வந்து 3/4 இன்ச் அளவுக்கு கேப் வர்ற மாதிரி பார்க்கணும். நல்ல அகலமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வளைவை இன்னுமே கொஞ்சம் விரித்து எடுக்கணும். ஒரு 1/2 இன்ச் அளவு நடுவில் கேப் வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போதும். இப்போ வந்து அந்த 4 கிளாத்தையும் சேர்த்து நான் இந்த உயரத்துலேருந்து முதல்ல கட் பண்ணி எடுத்துட போகிறேன். அதுக்கப்புறமா கீழே இருக்கக்கூடிய கிளாத் வந்து முதுகு பக்கம், அதை விட்டுட்டு மேலே இருக்கிறத மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம அந்த ஊக்குப்பட்டியெல்லாம் தைப்போம் இல்லையா, அங்கே இருந்தே இந்த கோடு போட்டிருக்கிறதுல கட் பண்ணி வெளிப்பக்கமாக எடுத்து முடிச்சிடலாம். இப்போ நம்ம டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு கொஞ்சம் கிளாத்து வந்து கம்மியாக தான் வரும். 1.5 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் கம்மியாக தான் வரும்.
அதனால் நம்ம இந்த பட்டி இதில் இருந்து தானே கட் பண்ணி எடுத்தோம், இது நமக்கு தேவையில்லை. இந்த பட்டியில் வெளிப்பக்கமாக ஒரு 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து இதை கட் பண்ணி கழிச்சிடலாம். தேவையில்லாமல் வச்சு தச்சிட்டு இருக்க வேண்டாம், ரொம்ப நீட்டிட்டு நிற்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். இப்போ பட்டியும் வந்து 2 பீஸாக ஜாயிண்டாக இருக்கிறதுனால அதையும் சென்டரில் பிரித்து விட்டுருக்கேன். நடுவில் ஒரு கட் கொடுத்து விட்டுட்டோன்னா இது வந்து உள்பகுதி வர்றது அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இனி வந்து அந்த ஆம்கோலில் கட் பண்ணிடலாம். முதல்ல 4 கிளாத்தையும் சேர்த்து வச்சு மேலே ஒரு வளைவு வரைஞ்சிருந்தோம் இல்லையா, அதில் கட் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த 2 கிளாத்தை மட்டும் பட்டியெல்லாம் கட் பண்ணி எடுத்துருந்தோம் பாருங்க, அந்த பீஸை மட்டும் ரெண்டும் பிடிச்சிட்டு அரை இன்ச்சுக்கு வளைவு வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதையும் அந்த அளவு மார்க்கில் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் ஆம்குள் ரவுண்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இனி முன்பக்கம் கழுத்து இருக்குது பாருங்கள், அதை அந்த மேலே இருக்க 2 கிளாத்தை மட்டும் பிடிச்சிட்டு அந்த மார்க்கிங்லேருந்து அப்படியே கட் பண்ணி ஷோல்டர் வரைக்கும் கொண்டு முடிச்சு விட்டுறலாம். நான் வந்து இந்த ஷோல்டரை பிரிக்காமல் தைப்பேன், அதனால் மேலே ஒரு we cut வந்து கொடுத்துருக்கேன். இப்போ முன்கழுத்து அப்படியே இருக்கட்டும், அந்த பட்டி கட் பண்ண பீஸை மட்டும் லைட்டாக எடுத்து விட்டுருக்கேன். பின்பக்கம் இருக்கக்கூடிய கிளாத்தில் நான் வந்து ஒரு 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி உயரத்தை மார்க் பண்ணியிருக்கேன். அதே இடத்துல 2.5 இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மேலே இருந்து அப்படியே நேரே கோடு போட்டு பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சிடலாம். இனி இதையும் அதே மாதிரி தான் நார்மலான ரவுண்டு வேணும்னா ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு வர்ற மாதிரி ரவுண்டு வந்து அந்த இடத்துல வளைவு போட்டுடலாம். இன்னும் ஒடுக்கமாக வேணும் அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் உள்ளடக்கமாக நம்ம மார்க் பண்ணணும். அகலமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் விரித்து மார்க் பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து நார்மலான அளவு தான். இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பீஸ் வந்து நம்ம ஊக்குப்பட்டி வீப்பட்டியெல்லாம் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும், எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுலேயே அந்த ஷோல்டரில் ஒரு கட் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஷோல்டரை பிரிக்காமல் தான் நான் தைக்க போகிறேன், அதனால் இந்த மாதிரி கட் கொடுத்து வச்சுருக்கேன், அந்த பாயிண்ட் வந்து தெரிகிறதுக்காக. இப்போ முன்பக்கத்து கிளாத்தையும் இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து விட்டுடலாம். இனி நம்ம முன்பக்கத்தில் டாட் எல்லாம் பிடிப்போம் பாருங்க, அதுக்கு மார்க் பண்ணணும். எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். உள்பக்கத்தில் இருந்து ஒரு 3.75 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த சென்டர் மார்க்கில் இருந்து ரெண்டு பக்கமும் வெளியில் ஒவ்வொரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதில் உயரம் வந்து 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெளிப்பக்கமாக ஒவ்வொரு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க்கை வந்து 2.75 இன்ச்சு உயரத்தில் இந்த மாதிரி கிராஸாக போட்டு இணைச்சி விட்டுக்கிடலாம். இப்போ இந்த சென்டரில் டாட் பிடிக்கிறதுக்காக இந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடித்து சென்டரில் ஒரு கட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் 2.5 இன்ச்சு நீளத்துக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல நம்ம சென்டர் டாட் வந்து பிடிக்க போகிறோம். இது வந்து ஆம்குள் பகுதியில் வரக்கூடிய மூணாவது டாட்டு. நம்ம அந்த பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருந்தோம் பாருங்க, அதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியிலேருந்து இந்த டாட் வந்து ஆரம்பிக்கும். அதுக்காக நான் அந்த இடத்துல லைட்டாக ஒரு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த டாட்டோட உயரம் வந்து ஒரு 3.5 இன்ச்சிலேருந்து 4 இன்ச்சு வரைக்கும் இருக்கலாம். நான் வந்து ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் நிறைய கோடு போட்டு விட்டுட்டு அந்த டாட்டெல்லாம் முடிகிற இடத்துல நல்லா பாயிண்ட் ஊசியால் குத்தி விட்டோன்னா அடுத்த பக்கத்தில் அந்த அளவு வந்து வந்துடும். அதுக்கப்புறமா அந்த இடத்தையும் மார்க் பண்ணிடலாம். இந்த டாட்டு எந்த இடத்துல நம்ம பிடிக்கணுன்ட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதிலலாம் சின்ன சின்ன கட் கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அந்த டாட் வந்து பிடிக்கிறதுக்கு. இப்போ அடுத்த பக்கத்தையும் திருப்பிச்சு இதே மாதிரி இந்த டாட் வந்து வச்சு விட்டுறலாம். ஏற்கனவே ஊசியால் குத்திருக்கோம், அது தெளிவாக தெரியலை அப்படின்னா இந்த மாதிரி புள்ளிகள் வந்து வச்சு விட்டுட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மார்க் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ மார்க் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து மேல் பக்கமாகவே வந்ததுன்னா நல்லா இருக்காது பாருங்கள். அதனால தான் அந்த மாதிரி கிளாத்துக்கு வந்து நான் உள் பக்கத்தில் திருப்பி மார்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னேன். இப்போ இது வந்து நல்ல பக்கம் உள்ளே இருக்கிறது, மேலே இருக்கிறது வந்து கெட்ட பக்கம். அப்போ நம்ம தைச்சதுக்கப்புறமா இந்த ஒரு மார்க்கு கூட வெளியில் தெரியாது. இதை எப்போவுமே வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இந்த மிஸ்டேக் வந்து எனக்கு அனுபவம் உண்டு. புதுசில் தைச்ச பழகுன புதுசில் ஒரு சின்ன பிரச்சனை, மார்க் மட்டும் இந்த மாதிரி வெளியில் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நானாகவே யோசித்து மார்க்கை வந்து மாற்றி போட்டு மார்க் பண்ணது தான். இப்போ இந்த ஆம்குள்ளேருந்து கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு இந்த மாதிரி கிராஸாக பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட போகிறேன். அது 2 கிளாத்தாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணும்போது ஒரு 4 கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவேன். 4 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா நமக்கு வந்து தாராளமாக நெக் வந்து தைக்கிறதுக்கு போதும். அதே மாதிரி இந்த கழுத்துலேருந்து கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்குது பாருங்க, நீளமாக இருக்கக்கூடியது, அதே வந்து ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பீஸ் வர்ற மாதிரியும் 3 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு வர மாதிரியும் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து உயரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்த பீஸு, அதில் நம்ம பட்டி தைக்கிறதுக்கு எடுத்துடலாம், அதையும் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம கை கட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ஒரு விளிம்பு பகுதியில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அது நீளமான பீஸ், அதை அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். இதுவும் அந்த மாதிரி உள் பக்கத்தை தான் நான் மடித்து மேலே தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடிச்சிடலாம். 4 மடிப்பு இருக்குது. மடிப்பு பக்கம் வந்து என் பக்கத்தில் இருக்குது, எதிர் பக்கத்தில் வந்து அந்த ஓப்பன் எல்லாம் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ விளிம்பு பகுதியிலேருந்து தான் நான் வந்து அளவுகளை குறிக்க போகிறேன். விளிம்பு பகுதி ஒன்றா இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் இதில் 4 பீஸ் இருக்குது. 2 பீஸ் மடிப்பாக இருக்குது, 2 பீஸ் வந்து ஓப்பனாக இருக்குது. இப்போ நம்ம முதல்ல வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கான அளவை கீழே குறிக்கணும். ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஹெம்மிங் பண்ணணும். அதோட அளவை வந்து கீழே மார்க் பண்ணி நேரே கோடு வந்து போட்டு விட்டுருக்கேன். இப்போ அதுக்கு மேலே நம்ம வந்து ப்ளவுஸோட உயரம், இந்த ப்ளவுஸு கையோட உயரம் இருக்கு இல்லையா, 7.25 இன்ச்சு, அதை வந்து முதல்ல மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மேலே பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, அப்போது அதிலே மார்க் பண்ணதுக்கப்புறமா மொத்த உயரம் வந்து 7.75 இன்ச்சு வரும். நம்ம அந்த கீழே 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே மொத்தம் 7.75 இன்ச்சு வரும். அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் 7.75 இன்ச்சு அந்த மார்க்கிங்குக்கு மேலே குறிச்சிக்கிடலாம். இப்போ இதை நேரே ஒரு கோடு போட்டு விட்டுருவோம். இப்போ இந்த கையோட அடிக்கை இறக்கம் இருக்கும் பாருங்க, அது வந்து 3 இன்ச்சு அளவு இருந்தது. அந்த 3 இன்ச்சையை இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி ஒரு நேரே ஒரு கோடு வந்து போட்டு விட்டுக்கிட போகிறேன்.
இந்த கோட்டில் வந்து நான் ஒரு 8 இன்ச்சு அகலம் வந்து மார்க் பண்ணிட போகிறேன். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட ப்ளவுஸ்லேயும் அளவு வந்து மாறுபடும். அவங்க ப்ளவுஸில் இருந்த அகலம் வந்து அடிக்கையோட அகலம் 8 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம கையோட சுற்றளவு வந்து இப்போ கீழே மார்க் பண்ணுறேன். 6.5 இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு வெளிப்பக்கமாக 1.5 இன்ச்சு அகலத்துக்கு ஒரு மார்க் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போது இதுலேயும் அப்படி நேரே ஒரு 1.5 இன்ச்சு அகலத்துக்கு இந்த மாதிரி கோடு வந்து போட்டு விட்டுறலாம். இந்த இடங்கள் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வரக்கூடிய கிளாத்து. 1 இன்ச்சு தேவை இருந்தால் 1 இன்ச்சு விட்டுடலாம், 1.5 இன்ச்சு தேவைன்னா 1.5 இன்ச்சு விட்டுடலாம். ஒவ்வொருத்தரோட ப்ளவுஸோட எந்த அளவுக்கு அகலம் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு 2 இன்ச்சுக்கு வெளிப்பக்கமாக இருந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி நம்ம அந்த வளைவு வந்து அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, உள் பக்கமாக ஒரு 8 இன்ச்சுக்கு அதுக்கு மேலேயே முடிகிற மாதிரி முடிச்சுக்கிடணும். அந்த 8 இன்ச்சு அகலத்துக்கு வெளியில் அந்த மார்க் வந்து இந்த வளைவு வந்து வர வேண்டாம். அப்போது கையோட சேஃப் வந்து மாறும். இப்போ மறுபடியும் அந்த மடிப்பு பகுதியில் உள் பக்கமாக இருந்து ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு லைட்டாக ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடியிலேருந்து இந்த மாதிரி வளைவாக கொண்டுட்டு வரலாம். இப்படி லேசாக ஆரம்பித்து சென்டரில் வரும்போது ஒரு அரை இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். அதே மாதிரி இந்த 8 இன்ச்சு மார்க்குக்கு உள்ளேயே அந்த வளைவெல்லாம் முடிகிற மாதிரி முடிச்சிடணும். இது வந்து நமக்கு முன்பக்கம் கைக்குழி கட் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல அரை இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி பார்த்துடணும். எல்லா அளவுகளுமே குறிச்சாச்சு. இப்போ கட் பண்ணிக்கிடலாம். முதல்ல நம்ம வந்து இப்போ வெளிப்பக்கமாக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே கட் பண்ணிடலாம். அந்த கையிலையும் 2 மார்க்கு மேலே கொடுத்துருக்கோம் பாருங்கள் வளைவில். அதில் முதல்ல 4 கிளாத்தையும் சேர்த்து மேலே இருக்க வளைவை வந்து கட் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். சென்டர் தெரிகிறதுக்காக அந்த மடிப்பில் சென்டரில் ஒரு வீக்கட் கொடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதில் 2 கிளாத்தை மட்டும் சேர்த்து அந்த அரை இன்ச்சு வளைவை கட் பண்ணி எடுத்துடணும். அதுலேயும் சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், டக்குனு முன்பக்கம் தெரிஞ்சிடலாம். இப்போ வந்து இந்த அளவுகள் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. உயரத்துலேயும் லைட்டாக ஒரு கட் கொடுத்துருக்கேன், ஏன்னா அது நம்ம மடித்து தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், கையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கையிலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது பாருங்க, அதை வந்து பட்டி தைக்கிறதுக்கு எடுத்துடலாம். அது தைக்கும் போது எப்படி தைக்க அப்படிங்கிறத காமிக்கிறேன். இவ்வளோ தான் எல்லா கிளாத்துமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாமே ஒன்று போல் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டுறதா இருந்தாலும் கட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அளவு ப்ளவுஸுக்கு நடுவில் வச்சுட்டு நம்ம சுருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக அது வந்து ஒரு கிளாத்து கூட வெளியில் போகாமல் அதுலேயே இருந்துடும். இப்போ நம்ம தைக்கும் போது டக்குனு இந்த அளவு ப்ளவுஸோடு சேர்த்து அந்த ப்ளவுஸையும் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இந்த கட்டிங் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோக்களை வந்து எதிர்பார்க்கலாம். டெய்லியுமே வீடியோஸ் அப்லோட் பண்ண நான் வந்து முயற்சி பண்ணுறேன். வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.